வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் திரு piyush manush அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஜெனிஃபர்மா.
இப்ப 2-3 நாட்களாக ஒரு செய்தி வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. தி வயர் இணையதளத்துல கூட விரிவா ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. என்னன்னா, RSSக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்ப modi வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதராக தனக்கென்று ஒரு இமேஜை வந்து கட்டி அமைத்திருக்கிறார். உலக அளவில் வந்து அவருக்கு ஒரு செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது. அதனால் இனிமேல் RSS தயவே எங்களுக்கு தேவையில்லை என்று நட்டா சொல்கிறார். அதற்கு ஏற்றாற்போல் அடுத்தடுத்த செய்திகள் வருது. இதை நீங்க நம்புறீங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லம்மா. நீங்க ஈவல் பாத்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப யுனைடெடா இருப்பாங்க. இப்ப நல்லவங்க மத்தியில தான் பாத்தீங்கன்னா பல உடன்பாடு இருக்கும். சண்டை போட்டுக்குவோம் நமக்குள்ள, உன் கொள்கை என்ன, நீ அப்படி பண்ணிவிட்ட, நீ இப்படி பண்ணிவிட்ட, அங்கிட்டு இங்கிட்டு எல்லாத்தையும் பேசி எப்படி வந்து தூரமா போகணுமோ அதுக்கெல்லாம் we will find hundreds of ways to part ways from each other. ஆனா ஈவல் பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப யுனைடெடா இருக்கும். Unlike the good who will be divided always. So RSS என்ன, RSS ஏன் ஃபார்ம் பண்ணப்பட்டது, RSS base ideology என்ன? சிம்பிளா சொல்றதா இருந்தா ஹேட்ரட் அகேன்ஸ்ட் the minorities. ஒரு ஹிந்துவை நாங்க காப்பாற்ற போறோம், அப்போ ஹிந்துக்கு த்ரெட் யாருன்னா அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், வெஸ்ட் அப்படிங்குவாங்க. ஹிந்துக்கு ஹிந்துவே தான் த்ரெட்டு, அதுல எந்த முரண்பாடும் நம்மளுக்கு தேவையில்லை இதுல. ஸோ modi யோட ஐடியாலஜி என்ன? modi யோட ஐடியாலஜி கம்ப்ளீட் பவர். அதோட பேசிஸ் என்ன? பவரை பிடிக்கிறதுக்கு எலெக்ஷன்ஸ், எலெக்ஷன்ஸ் ஜெயிக்கிறதுக்கு பேஸ் என்ன? ஹேட்ரட். ஹிந்து முஸ்லீம் பண்ணும். இப்போ ராம், இப்போ யோகி ஆதித்யநாத்தோட ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன் இந்த சேனல்ல, ரஜத் சர்மா சேனல்ல பார்த்தேன். அதுல ரொம்ப பெருமை, மாஸ்க்ல வந்து இது எடுத்துட்டாராம். மாஸ்க்ல இருந்து அந்த ஸ்பீக்கர்ல அசான் பாடுவாங்கல்ல பிரேயர்ஸ், அதை நிறுத்திட்டாரு யூபியில. அதனால அனைத்து அமைதி வந்துச்சா யூபியில. யூபியில எந்த ரேப் நடக்கிறது இல்ல, எந்த கொலை நடக்கிறது இல்ல, எந்த கலவரம் இல்ல. யூபி அப்படியே அப்படியே வளர்ச்சி பாதைக்கு போயிடுச்சா. அந்த ஆள் பேசுற பேச்சு பார்த்தா அனைத்தும் அமைதியா இருக்கு. இல்லாட்டி நான் ஹனுமான் சாலிசா பாட விடுவேங்கிறான். எவ்வளவு கீழ்த்தனமான பேச்சு நினைச்சு பாருங்க. இப்போ நிறைய பேர் வந்து modi க்கும் யோகிக்கும் ஆவறது இல்லைங்குவாங்க. யோகியை சைட்லைன் பண்றாரு, கண்டிப்பா சைட்லைன் பண்றான் அப்படி மனுஷன். ஏன்னா ஒரு டிவி சேனல்ல பாத்தீங்கன்னா modi உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காரு, பின்னாடி யோகி உட்காந்துருக்கா. அப்படி யோகியோட ஃபேஸ பிளர் பண்ணிட்டாங்க. யோகியோட ஃபேஸ் பிளர் பண்ற அளவுக்கு ஒரு தைரியம் ஒரு சேனல்ல இருக்குன்னா அது modi யோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல மட்டும் தான் முடியும், பிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன்ல மட்டும் தான் முடியும். பட் அதுக்குன்ட்டு யோகி ஆதித்யநாத்தை வெளியே அமைச்சிருவாரா modi? பவர் ஹங்கிரிங்க இவங்க, பவர் ஹங்கிரி. இப்ப modi யை பாத்தீங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் பெருமைப்படுவார். நான் அங்கிட்டு தான் பிறந்தேன், அங்கிட்டு தான் நான் இது, நான் அங்கதான் இது, நான் திருப்பி இங்கதான் பிறக்க போறேன், நீ தான் அம்மா, நீ தான் அப்பா, இல்லாத பீலா விடுவாரு மனுஷன். எனக்கு நீ தான் பிடிச்சவன், ஜெகநாத் பார்த்தாருன்னா நான் உனக்கு தான் பக்தன், சிவனை பார்த்தாருன்னா நான் உனக்கு தான் பக்தன், அங்க போனாதான் உனக்கு தான் பக்தன், மதுரை மீனாட்சி வந்துட்டா நான் உனக்கு தான் பக்தங்குவாரு. சரிங்களா? உன் கல்ச்சர் தான், உன் லாங்குவேஜ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன் மொழி தான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன் மொழி தான் ரொம்ப ரொம்ப பிரியப்பட்டிருக்கேன். பஞ்சாப் போனாருன்னா அங்க ஒரு கட்டுக்கதை, இங்க ஒரு கட்டுக்கதை.
நான் அடுத்த ஜென்மத்துல இங்கதான் பிறக்கணும்னு வேற தமிழ்நாட்டுல சொல்லிட்டு போனாரு.
ஏன் அங்க அப்புறம் பெங்கால்ல போய் அங்க சொல்றாரு, நான் பெங்கால் ஒரு மதருக்கு தான் பிறக்கணுங்கிறாரு. கங்கா கிட்ட போனா கங்காவோட என் அம்மா செத்து போச்சு ரைட், இப்போ நான் உன் குழந்தை தான் நினைச்சிட்டு இருக்கேன் இது வரைக்குமே மா கங்கா பார்த்து. சோ இவரோட மோட்டிவ் என்ன? பவர் எதுக்காக? கம்ப்ளீட் கன்சால்டேஷன்ஸ்க்காக. யார்கிட்ட? அடானி கிட்ட, இவர்கிட்ட. இவர் வந்து அடானியோட கையாலா, அடானி இவரோட கையாலா யாருக்கும் இப்ப புரிதல் இல்லை, அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒட்டுமொத்தமா இந்த என்டையர் நாட்டோட ரிசோர்சஸ் வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் இருக்கணும்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு அசிஸ்டன்ட் அமித்ஷா, அது சைடு கார்பரேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒட்டுக்கா ஒரு கார்பரேட்டே சமாளிக்க முடியாது இல்ல. அப்புறம் அம்பானி அங்கிட்டு இங்கிட்டு. இப்ப இதுக்கு பவர்ல இருக்கணும், இந்தியால பவர் இருக்கணும்னா RSS ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. இங்க எப்படி விட்டுருவாங்க? RSS எப்படி விடுவ முடியும்? ஆனா என்ன, கை கலப்பு நிறைய நடக்கும். இந்த பவர் ஹங்கிரியா இருப்பாங்கல்ல, பவர் ஒரு தாட்டி கை வந்ததுக்கு அப்புறம் டிசென்ட் இருக்கும். இப்போ ராஜ்நாத் சிங் பாத்தீங்கன்னா 2013ல ராஜ்நாத் சிங் தான் modi இன்ட்ரடியூஸ் பண்றாரு ஆல்மோஸ்ட் நேஷனல் ஸ்டேஜ்ல. நீங்க 2013ல எல்லாம் நீங்க அந்த எலெக்ஷன் வர டைம்ல அத்வானிய பிரைம் மினிஸ்டரா, சுஷ்மா ஸ்வராஜ் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, modi க்கும் யாருக்கு காம்படிஷன் இருந்ததுன்னா சிவராஜ் சிங் சௌஹானுக்கு. 3 டைம் சிஎம் குஜராத் இவரு, 3 டைம் எம்பி மத்திய பிரதேஷ் இவரு சிவராஜ் சிங் சௌஹான். இவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யார் ஆக போறாங்க, போட்டி அப்படி இருந்தது. இவங்க கொஞ்சம் பேக் ட்ராக் ஆனதுக்கு அப்புறம் இந்த சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி, அத்வானி இவங்க கொஞ்சம் பேக் ட்ராக் ஆனதுக்கு அப்புறம் உண்மை ஃபேக்ட் என்னன்னா Modi and Amit Shah highest bidders for the election. அடானியோட சப்போர்ட்ல ஹையஸ்டா இவங்க தான் பிட் பண்றாங்க. 2014 எலெக்ஷன் நாங்க தான் ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர போறோம் எலெக்ஷன்ல. அப்போ ராஜ்நாத் சிங் வந்து ஸ்டேஜ்ல உட்கார வச்சு modi கொஞ்சம் இப்படி, இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மனுஷன் ஒரு கம்பீரமா அப்படியே உட்காந்துட்டு இன்னொருத்தர் சின்னவன் அப்படி அந்த அமாவாசை படத்துல, அந்த அமாவாசை படம் அந்த அமாவாசை கேரக்டர் இருக்குல்ல சத்யராஜ், அந்த கேரக்டரே தான் அப்படியே அமுக்கமா அப்படியே நின்றுட்டு இருப்பாரு, அப்படியே உட்கார்ந்துருக்காரு ஸ்டேஜ்ல.
சரி,
இன்னொருத்தரோட ரொம்ப அதிகமா பேசக்கூடாதுல்ல.
இப்ப நீங்க இந்த அமாவாசைன்னு சொல்றீங்க இல்லையா, இந்த இடத்துல இருந்துதான் ஆரம்பிக்குது. அடுத்த அமாவாசையாக யார் உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு விவாதம் வருகிறது. அமித்ஷாவா இல்ல யோகியா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அடிப்படையில இந்த RSS ஒதுக்கி வைக்க பாக்குறாங்கன்னா, அந்த சுயம் சேவக் யாருமே வந்து இந்த தேர்தல்ல வந்து வேலை செய்யல அப்படிங்கறத ஒரு கருத்தா முன்வைக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அந்த டிஜிட்டல் மீடியால யார் ஒர்க் பண்றா modi க்காக அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அப்ப அவங்க நேரடியாக மக்களை சந்திக்காம மறைமுகமா பின்னால இருந்து பேக்கப் பண்றாங்களா?
அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இல்ல இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, RSS மோடியை கைவிட்டு விட்டது, அடுத்த அமாவாசையை தயார் செய்து விட்டது அப்படின்ற ஒரு கோணமும் இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உண்மையில மோடியைத்தான் அவர்கள் அடுத்த பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்களா? என்ன உள்ள இருக்கக்கூடிய காரணம் என்ன? உள்ள ஏதாவது அரசியல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ராம் மந்திர் ஓப்பனிங் இருந்தது இல்லம்மா, கொஞ்சம் மாசம் முன்னாடி தான் நடந்தது. யார் இருந்தா அந்த கருவறைக்குள்ள யார் இருந்தா சொல்லுங்க?
மோகன் பகவத் இருந்தாரு.
மோகன் பகவத் இருந்தாரு, modi இருந்தாரு. இதுக்கு வேற ஸ்கிரிமிஷஸ் இருக்கும். லைக் டு ரிமைண்ட் எவ்ரி ஒன், இப்போ ரீசெண்டா ராஜ்நாத் சிங் modi யை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ற ஸ்டேஜ்ல இவ்வளவு கம்பீரமா 2013ல இன்ட்ரடியூஸ் பண்றவரு அன்னைக்கு அமாவாசை மாதிரி இப்படி கட்டி நிக்கிறார் modi. இதே ராஜ்நாத் சிங் இன்னைக்கு 2024ல பிரைம் மினிஸ்டர் 2 டைம்ஸ் ஆயிட்டாரு. இவரும் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்காரு. யாரு? ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மாலை போடுறாங்க. அந்த மாலை பெரிய மாலை, அதுக்குள்ள ராஜ்நாத் சிங் வந்துடுறாரு. அவ்வளவுதான் தப்பு பண்றாரு மனுஷன். அதுக்குள்ள அந்த மூஞ்சில வந்த பயம் இருக்கு பாருங்க, டக்குன்ட்டு அந்த மாலை விட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த ஃபேஸோட எக்ஸ்பிரஷனே உங்க என்டையர் இந்தியன் பொலிட்டிக்கல் சினேரியோ இன்னைக்கு காட்டுது. Modi has removed every challenge to him. பிஜேபிக்குள்ள ஒரு ஒரு சேலஞ்ச் என்ன இருந்ததோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாரு. இல்ல மேபி எல்லாம் முதல்ல இறந்துட்டாங்க போல. அவர் சொல்ற மாதிரி நான் தான் கடவுளோட அவதாரங்கிறாருல modi, மேபி இவர் கடவுள் அவதாரம் எடுத்து எல்லாத்தையும் அமிச்சிட்டாரு திருப்பியும் பரலோகத்துக்கே, அந்த பரமாத்மா கிட்டே அமிச்சிட்டாரு நீ போடான்ட்டு. பட் சேலஞ்ச் ரிமூவ் பண்ணிட்டு, பட் ஆப்வியஸ்லி அந்த டிசென்ட் இருக்கும், ஒரு சின்ன லெவல்ல டிசென்ட் இருக்கும். மோகன் பாகவத்தை வந்து ஒமிட் பண்ணி எந்த விஷயமே நடத்தலையே. இவரோட லேண்ட்மார்க் இஷ்யூ ஒரு விஷயத்தை நடத்தல. சோ இவங்க எந்த விதமான இன்னொரு ஒண்ணு டிசென்ட்டுக்கு இடம் கொடுக்கலனாலும் டிசென்ட் அலோவ் பண்றது இல்ல. இவருக்கு பவர் ரொம்ப முக்கியம், ஐடியாலஜி முக்கியம் இல்ல.
சரி, இப்ப இந்த இடத்துலதான் ஒரு கேள்வி இந்த இடத்துல ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவின் போது மோடியை வந்து அசிங்கப்படுத்தி விட்டார்கள், அதாவது மோகன் பகவத்தை தான் அங்க முன்னிலைப்படுத்தினார்கள், மோடிக்கு வந்து அங்க சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஒரு கருத்தும் கூட வைக்கப்படுகிறது. அதனால்தான் வந்து பிரதமர் modi வந்து கோபப்பட்டு RSS இருந்து தனியாக விலகி நிற்கிறார் அப்படின்ற ஒரு கருத்து. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, அவருக்கு பதிலாக அடுத்த அமாவாசையாக யார் தயாராகி கொண்டிருப்பது, அமித்ஷாவா யோகியா என்ற ஒரு செய்தியும் வந்து தொடர்ந்து அடிபடுகிறது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? உண்மையில இந்த RSS ஸ்வயம் சேவக் வந்து நேரடியாக தேர்தல் களத்துல இல்ல அப்படின்னு சொல்றாங்க, அதனால வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு இருக்குமா அப்படின்லாம் பல செய்திகள் வருது. ஏன் இந்த இடத்துல RSS முதல்ல அடிப்படையில இந்த விவாதத்திற்குள்ள ஏன் கொண்டு வரப்படுது? அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
RSS பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த RSS இது எடுத்துக்கோங்க, நீங்க பழைய இன்டர்வியூல எடுத்துக்கோங்க, ஒரு இன்டர்வியூல RSS சொல்லும் நீங்க எங்க ஐடியாலஜி ஒத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட சப்போர்ட் பண்ணுவோங்கிறாங்க. ஸோ RSS பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளாரிட்டியோட இருக்காங்க. இவங்க ஹேட்ரட் ஓட ஃபோர் ஃப்ரண்ட் ஆர்கனைசேஷன். நாட்டுல கலவரம் இருந்துட்டே இருக்கணும், ஹிந்து முஸ்லீம் இருந்துட்டே இருக்கணும், இந்தியா பாகிஸ்தான் இருந்துட்டே இருக்கணும். அந்த பாயில் இருக்கிற வரைக்கும் RSS ஓட பாலிடிக்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கும்.
அந்த ஹேட்ரட் பாயில் இல்லைன்னா RSS பாலிடிக்ஸ் ஓடாது. அப்போ எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கு சப்போர்ட் பண்ணும்? பாஜக பண்ணும். பாஜகவும் RSS ரெண்டு பேரும், இப்போ Modi RSS member, Rajnath Singh RSS member, Gadkari RSS member, everyone is an RSS member. நீங்க என்டையர் மெம்பர்ஷிப் இங்கிட்டு அங்கிட்டு அப்படி இப்படி மாத்தி தான் இருக்கு. ஸ்வயம் சேவக் சங்ல வருஷம் வருஷம் 80,000 90,000 பேர் அப்படியே ஒபிஷியலா சேர்ந்துட்டே இருக்காங்களாம் சாக்கா மூலியமா. modi வந்து ஒரு சின்ன கெயின் கூட விட மாட்டாரு. எங்க ஒரு சின்ன லாபம் இருக்குன்னா அதை விட போறது இல்ல. RSS மாதிரி ஒரு அமைப்பை சைட்லைன் பண்ணி அந்த லாஸ் எடுக்கவே மாட்டா. அப்படி அதுல டவுட்டே வேணாம் நம்மளுக்கு. கொஞ்சம் இந்த பணத்தை பட்டுவாரால, பவர் பட்டுவாரால கொஞ்சம் அவங்களுக்குள்ள இருக்கும் உடன்பாடு. இவங்க கரப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்துல கரப்ஷன் இருக்கு. ராமர் கூட உள்ள, ராமர் கூட உள்ள. இப்ப விஸ்வ இந்து பரிஷத் வந்து 2000லயே 2000 கோடி கலெக்ட் பண்ணாங்க ராம் கோயில் பேர்ல. இன்னைக்கு கட்டப்பட்ட ராமர் கோயில் வந்து 750 கோடி 850 கோடி ரூபாயில கட்டுறாங்க. ஸோ 2024 வருஷம் முன்னாடி கலெக்ட் பண்ண 2000 கோடி வட்டியிலேயே இவன் கட்டியிருக்கலாம். இவன் திருப்பி கலெக்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா தொடர்ந்து நம்ம ராமர் கோயில் விவகாரத்துல பார்த்தோம், நிலத்தை வாங்குறதுல நிலத்தை பண்றதுல அனைத்துலயும் ஊழல் இருந்திருக்கு. ஆக்சுவலா ராமர் கோயிலுக்காக லேண்ட் கொடுத்ததே நரசிம்மாராவ் தான். லேண்ட் அக்வயர் பண்ணி கொடுத்திருக்காரு. ஏதோ 175 ஏக்கர்ஸ் ஏதோ அக்வயர் பண்ணி கொடுத்தாரு பாபரி மஸ்ஜித் கொட்டி இருக்கிற லேண்டை. சோ இவங்க வந்து ஹேட்ரட வந்து ஐடியாலஜியா வச்சிருக்கிறவங்க, வெறுப்பு அரசியல ஐடியாலஜியா வச்சிருக்கவங்க, வெறுப்பு அரசியல எடுத்து ஏங்கி போறவங்க, எக்காரணத்தும் நீங்க பிரிக்கவே முடியாது. நீங்க திருப்பி இப்போ அமித்ஷாக்குள்ள மோடிக்குள்ள யாருன்னு பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் கணக்கே இல்லை. modi இருக்கிறதுக்கு modi தான். இவங்க ரெண்டு பேரோட பாண்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த விஷயத்துல. இவங்க பவுண்டரிஸ் கிராஸ் பண்ண மாட்டாங்க. modi அமித்ஷா பவுண்டரி கிராஸ் பண்ண மாட்டா அப்படி, அமித்ஷா modi பவுண்டரி கிராஸ் பண்ண மாட்டா அப்படி. அமித்ஷாக்கு நல்லா தெரியும் அவர் modi யை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்ட்டு. ஏன்னா கல்டிவேட் பண்ணியிருக்காங்க, அப்படிதான் கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. இவர் பாலிடிக்ஸ் பாப்பார், அவர் பீப்புள் பாப்பாரு. பட் ரெண்டு பேரும் கூட்டாளிங்க. எதுல? இந்த நாட்டை லூட்டி அடிக்கிறதுல. RSSக்கு பெரிய பங்கு போயிருக்கு, பங்கு போகாம இருக்குமா? அப்ப இவங்க எல்லாம் பங்கு பிரிச்சு இவங்க எப்படி பிரிஞ்சு போவாங்க சொல்லுங்க பாக்கலாம். ஒரு மிலிட்டன்ட், இப்போ RSS பத்தி ரொம்ப தெளிவா வெளியே வந்துருச்சு. ஒரு மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் RSS காரங்களே வெளியே வந்து சொல்லிட்டாங்க, நாங்க தான் பாம்பை தயாரிச்சோம், நாங்க தான் பாம்பை வச்சோம், நாங்க தான் பாம்பை வெடிச்சோம்ட்டு. அந்த மாதிரி அமைப்பை எங்க modi எப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாரு? modi இன்னொரு பெரிய பயந்தாங்கோலி.
இல்ல, modi இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா, பிரதமர் இப்ப modi தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது அவர் சொல்லக்கூடியது நேற்றுக்கு பேசியிருக்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா சிறையில் இருக்கிற தீவிரவாதிகள் எல்லாருமே வெளியில வந்துருவாங்க, அவங்களுக்கு பிரியாணி விருந்து வைப்பாங்க, அதற்கு பிறகு கலவரம் நடக்குங்கிறாரு. நீங்க வந்து RSS பத்தி அப்படி சொல்றீங்க, மக்கள் எதை வந்து நம்புவாங்க, எதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க modi யின் பிரச்சாரத்தையும் நாம் சொல்லக்கூடிய இது போன்ற கருத்துக்களையும்?
இப்போ ஒரு சின்ன ஒரு தியோரிமா, சின்ன தியோரி தான். காங்கிரஸ் ஆட்சி இருக்க வரைக்கும் பாம்பு பிளாஸ்டால் நடந்துட்டு இருக்கோம், இவன் அப்படி பண்ணிடுவாங்க, பாம்பு பிளாஸ்ட் நடக்கும் அப்படி நடக்கும், நாங்க ஆட்சி வந்துட்டா நடக்காதுங்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கும் போதே, modi ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கும் போது ATS ஒரு குரூப் இருக்குல்ல, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட், அதுக்கு என்ன வேலை கொடுத்து வச்சிருந்தாருன்னா, அந்த என்டையர் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடை வந்து ஒரு பொண்ணோட ஃபேமிலி பின்னாடி போயிட்டே இருக்கணும். அந்த பொண்ணுக்கு மேல வந்து modi க்கு மனசு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒன்றும் பெருசா புதுசா இல்லை. நீங்க YouTube ல போய் நீங்க RK single tapes, Amit Shah tapes போட்டீங்கன்னா வந்துடும் வெளியே. ஏன்னா அன்னைக்கு வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரிக்கும் போது இந்த டேப்ஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு, YouTube ல இருக்கு. எப்படி அமித்ஷா வந்து ஏடிஎஸ் சீஃப் கிட்ட பேசுறாரு, அந்த பொண்ணு எங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சான்ட்டு. இப்ப நினைச்சு பாருங்க, அன்னைக்கு அக்ஷர்தாம் டெம்பிள்ல பிளாஸ்ட் நடந்தது. அவ்வளோவே பாம் பிளாஸ்ட்னால இந்தியா பாதிப்பு அடைஞ்சிருந்தா ஏடிஎஸ் இந்த வேலை பார்த்திருக்கோமா? திருடன் ஆட்சிக்கு வந்த உடனே திருட்டு நின்னு போயிடும். ஒரு திருடன் ஆட்சி கொடுத்துட்டீங்கன்னா திருடன் என்ன தேவை இருக்கு, எல்லாமே அவனுக்கு தானே. அப்புறம் பாம் பிளாஸ்ட் நின்னு போயிடும் தான். நீ என்ன வந்து கொண்டு வரலன்னா நான் திருப்பி பாம் பிளாஸ்ட்ல இந்த நாட்டை உரிச்சு எடுப்பேன்னு சொல்றது, கலவரத்தில் உரிச்சு எடுப்பேன்னு சொல்றது எவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சு நினைச்சு பாருங்க. கோத்ராவோட ட்ரெயினுக்குள்ள ராம் சேவக் இறந்து போனாங்க. அதுக்கு இது வரைக்கும் கன்க்ளூசிவ் ப்ரூஃப் இருக்கு. It was an insider job, it was pre பிளான்டுங்கிறதுக்கு conclusive proof இருக்கு. சோ இவர் வந்து பயப்படுத்துறார் மக்களை modi, என்ன நிறுத்தலைன்னா நான் திருப்பி என்னோட 2000 குஜராத் 2000 ரிப்பீட் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அண்ட் அதுக்கு RSS வேணும் இல்லை இவருக்கு. இந்த மாதிரி பேச்சு பேசுனது தெரிஞ்சிடணும் நம்ம. இப்ப RSS எல்லாம் எங்கேயும் வந்து எங்கிட்ட அங்கிட்ட எல்லாம் போல. RSS இவங்க கூட தான் இருக்கும், விஸ்வ இந்து பரிஷத் இவங்க கூட தான் இருக்கும். இந்த லுச்சா பசங்க மாதிரி இருக்கும் பாரு பார்ட்டி, இந்த ஹிந்து மக்கள் கட்சி, இந்த சில்லற சில்லற கட்சி எல்லாம் இருக்கு பாருங்க, இதுங்களும் இது கூட தான் ஒட்டிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு ஒரே ஒரு இதுதான், பணம், பவர், அதுக்கு பின்னணியிலே இருக்காங்க. வேற பொலிட்டிஷியன் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. பாலிடிக்ஸ்ல வரவன் எல்லாம் பணத்துக்காக தான் வருவான். ஆனா ஒரு சின்ன பிரின்சிபல் இருக்கும். நான் ஒருத்தரை கொலை பண்ணி ஒருத்தனை ரேப் பண்ணி நான் அந்த பணத்துக்கு பின்னாடி போக மாட்டேங்கிறது ஒரு சின்ன பிரின்சிபல் இருக்கும். இவங்களுக்கு அந்த பிரின்சிபல் எல்லாம் கிடையாது. Conspirators of the highest order. இவங்க எதுக்கு வேணா போவாங்க, எந்த எல்லைக்கு வேணா போவாங்க. ஏங்க இவங்க ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் கூட விட மாட்டேங்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஒருத்தர் ரேப் பண்ணி மாட்டுறான். பிரஜ்வல் ரேவண்ணா பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காரா இவர் modi? இது வரைக்கும் ஒரு ட்வீட் போடல. சந்தேஷ் காலி பத்தி பேசுறாரு, வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ் காலி பத்தி பேசுறாரு. அது பார்த்தாலும் ஃப்ரேம் அப்ன்ட்டு வந்துருச்சு வெளியே. So let us be very clear, Modi நீங்க எந்த லுச்சா பையன் சப்போர்ட் வந்தாலும் எடுத்துக்குவாரு. அப்ப RSS சப்போர்ட்டை எதுக்கு ரிலீஸ் பண்றாரு? எதுக்கு அந்த RSS சப்போர்ட்டை லூஸ் பண்ண போறாரு? எந்த விதமா எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. They are all together in destroying the country. இந்த நாடை அழிக்கிறதுக்காக எல்லாம் சேர்ந்து வந்திருக்காங்க.
அழிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க.
சரி, இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க இல்லையா, பிரதமர் modi வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமா வந்து பிரச்சாரம் பண்றாரு. ஒரு நாள் வந்து முஸ்லிம்களை வந்து ஊடுருவல்காரர்கள்ன்றாரு, அடுத்த நாள் நாங்கள் சகோதரர்கள்ன்றாரு, அதற்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இது போல குண்டு வெடிக்கும்ன்றாரு, விதவிதமா பேசுறாரு.
<laughs>
இப்ப கடைசியா என்ன மனநிலைக்கு வந்துட்டாருன்னா, நான் தான் கடவுளேங்கிறாரு. என் அம்மா இருக்க வரைக்கும் அவங்க தான் அம்மா நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப நான் கடவுள் அப்படிங்கிறாரு.
ஆமா,
இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு தோல்வி முகத்தை நோக்கி பாஜக போகிறது, 200 இடங்கள் கூட கிடைக்காது அப்படின்னு செய்திகள் வரும் பொழுது தேர்தல் ஆணையம் உள்ள வருது, 1 கோடி வாக்குகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. modi ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தோல்வி பயத்துல இருக்க மாதிரி பேசுறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் உள்ள வரதை பார்த்தாக்க என்னவோ உள்ள நடந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழலை? modi இப்ப என்ன மனநிலையில இருக்காரு? அவருக்கு கூட அந்த சப்போர்ட் பண்ற ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
சரி, modi கண்டிப்பா பயந்துருக்காரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பயந்தனால தான் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு அந்த ஆளுக்கு. நான் ரொம்ப ஓப்பனாவே இது நீங்க எடிட் பண்ணாவே போடலாம். He is become mad. Mad ஆனா தான் இந்த மாதிரி பேச்சு வரும். எக்காரணத்துக்கும் ஹிந்து முஸ்லிம் நான் என்னைக்கு பண்றேனோ பப்ளிக் லைஃப் விட்டு போயிடுவேங்கிறாரு. நான் முஸ்லிம் வார்த்தை கூட எடுக்கலங்கிறாரு. அதிகமான குழந்தைங்க பெத்துறது வந்து நம்மளுக்கு கூட பெத்துறோங்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. Denial, complete denial. நான் முஸ்லிம் வாயிலே எடுக்கல. அந்த இன்டர்வியூ போட்டா 2-3 இடத்துல முஸ்லீம் சொல்றாரு. மன்மோகன் சிங் வந்து முஸ்லிம்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ரைட் இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி மேல, அனைத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்ன வாயி உடனே நான் முஸ்லீம் வாயிலே எடுக்கல, நான் அதிகமான குழந்தை பெற்றவங்களுக்கு எல்லாம் போயிடுங்கிறாரு அப்படித்தான் சொன்னேங்கிறாரு. மாத்தி மாத்தி பேசுறான் மனுஷன். ஸோ நல்லா முத்தி போச்சு அந்த ஆளுக்கு. பட் ஸ்டில் எலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாஜக 200 சீட்ஸ் வருமா? வாய்ப்பு இல்லை. BJP will come to power again. BJP will come to power again. கம்மி சீட்ல வருவாங்க, 270 280. பழைய விக்டரி கிடைக்காது கண்டிப்பா. ஏன்னா இன்னும் மக்கள் ரியலைஸ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. அப்போசிஷன் இன்னும் நிறைய லீப் எடுத்து போக வேண்டியது இருக்கு. அப்போசிஷன் இன்னும் நிறைய ஸ்ட்ரென்தன் ஆக வேண்டியது இருக்கு. இந்த 5 வருஷத்துல கண்டிப்பா I believe opposition கண்டிப்பா ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்தன் ஆயிடும். ஏன்னா இந்த ஒடுக்குமுறை இருக்குல்ல, இப்போ ஹேமந்த் சோரன் மேல, அரவிந்த் கெஜ்ரிவால் மேல, மனிஷ் சிசோடியா மேல எப்போதும் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய போகணும் உள்ள, இன்னும் நிறைய சர்னிங் வரணும் இந்தியன் பாலிடிக்ஸ்ல. அப்போதான் இந்த குப்பையை அழிக்க முடியும். தவிர சும்மா நீங்க 2 ஸ்பீச் கொடுத்துட்டு 2 நியாய ஸ்கீம் கொண்டு வந்துட்டு இவனை அழிக்க முடியும்னா முடியவே முடியாது.
சரி, இப்ப தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா பதிவான வாக்குகள் தொடர்பான விவரங்களை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும்ன்றது இது போன்ற விஷயங்கள் அடிப்படையில் தானா? மக்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை, வேறு குறுக்கு வழியில் அவர்கள் போக தொடங்கி விட்டார்கள்னு புரிஞ்சுக்கிறதா?
100% மக்களும் வாக்களிப்பாங்க, அவங்க இசிஐயும் யூஸ் பண்ணுவாங்க. இசிஐ இந்த மாதிரி பேசலன்னு தான் ஆச்சரியமா இருந்திருக்கும். Every institution has been corrupted. ஏன் எலெக்ஷன் கமிஷன் விட்டு வச்சிருப்பாங்க? ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் அவங்க ஆளுங்க உள்ள போட்டு ஜுடிஷியரியில இருந்து, இடியில இருந்து, சிபிஐல இருந்து அனைத்துலயும் அவங்க ஆளுங்க தானே. அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். இசிஐ வந்து பிஜேபிக்கு அலையன்ஸ் பார்ட்னரா இல்லாம இருந்தா தான் நம்ம டவுட்ஃபுல்லா இருக்கும். தவிர பட் ஓட் பேங்க் பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுல இன்னும் மக்கி போன மூளை நிறைய இருக்கு. 90% மக்கள் ஜாதியை நம்புறவங்க, மூட நம்பிக்கையில 95% மக்கள் இருக்கிறவங்க. இன்னும் நல்ல ஒரு சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் வரணும். இன்னும் நிறைய நம்ம முன்னுக்கு போகணும்னா இன்னும் நிறைய அவேர்னஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னும் நிறைய போராட்டங்கள் ஈடுபட வேண்டியது இருக்கு. நீங்க பாஜக எப்படி ஹேண்டில் பண்ணுது பாருங்க இஷ்யூஸ. எங்கேயோ ஒரு ஆளு செத்து போயிருக்கணும், கன்னையாலால்ன்ட்டு ராஜஸ்தான்ல என்டையர் முஸ்லீம் கம்யூனிட்டியை பெயிண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு பொண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல சாவா, அவன் விக்டிம் ஹிந்து பொண்ணா இருக்கும், பர்பரேட்டர் ஆஃப் the crime முஸ்லீமா இருந்ததுன்னா முடிஞ்சது அந்த கதையே. வேற நாட்டுல எந்த கிரைமும் நடக்காத மாதிரி அதே கிரைம் ஓட்டிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு உயிருக்கும் அந்த அருமை கொடுக்கணும். ஆனா ஒரு ஹிந்து பெண்ணு ஒரு ஹிந்து ஆள்கிட்ட சாவும் போது இவங்க காண போயிடுவாங்க. ஸோ அந்த நரேட்டிவ் பில்டிங் இருக்குல்ல, அது இன்னும் அப்போசிஷனுக்கு சுத்தமா வரல. பிரஜ்வல் ரெவன்னா கேஸே பாருங்களேன், எங்க இருக்கு? Where is opposition? கொஞ்ச நாள் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் சத்தம் போட்டாங்க, அதுவும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சத்தம் போட வச்சோம். That is all to it, முடிஞ்சது அந்த கதை. So very doubtful of the outcome of this election. I will stand for 2029 தான். பிஜேபி கிட்ட இருந்து இந்த நாடுக்கு முக்தி வந்து 2029ல கிடைக்கும். ஏன் அது ஷூரா சொல்றேன்னா, மன்மோகன் சிங் 10 வருஷம் பண்ண வேலையை தான் modi இப்ப 10 வருஷம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. modi பண்ண 10 வருஷம் வேலை இந்த 5 வருஷத்துல தெரிய போகுது. எவ்வளவு கொடூரமான, அது நம்ம நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான நிலை கொண்டு போயிட்டாரு இப்ப தெரியும். அதோட எஃபெக்ட் இன்னும் வரல ஃபுல் முழுமையா, இப்போ வரும். இந்த 5 வருஷம் வரும்போது தான் மக்கள் எந்திரிச்சு அப்புறம் இந்த ஆளை வெளியே அனுப்புவாங்க. உண்மையான மக்கள் புரட்சி வெடிக்கிறதுக்கு இந்த 5 வருஷம் வேணும்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். அதாவது 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நடந்த எல்லா நன்மைகளையும் தனக்கு சாதகமாக இதுவரைக்கும் modi பயன்படுத்தி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ற சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்கிறது. அடுத்தடுத்து சந்தேகத்திற்குரிய பல நிகழ்வுகள் வந்து நடக்குது. modi யும் ஒரு மாதிரியா பேசுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில தினங்கள் தான் இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. Thank you.